நம்ம கருப்பு சட்டை பூமருங்க புதுசாக ரெக்ரூட் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு திடல் தற்குறியை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
கலாச்சாரம் சங்ககால இலக்கியத்துல யாயும் யாயும் யாராகியரோ.
ஆமா, அந்த கிழவி யாரு?
இந்த உருட்டு உருட்டு அப்படின்ற வார்த்தைக்கு ஒரு உருவம் இருந்தால் சத்தியமாக அது அக்கா மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அக்கா அவ்வளோ உருட்டி வச்சுருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு இந்த உருட்டை பார்த்துட்டு வாங்க.
இங்க இத்தனை ஆண் மாணவர்கள் உட்கார்ந்திருக்காங்க. சட்டையிலையும் பேண்ட்லயும் பாக்கெட் இருக்கும். பெண்களுக்கு பாக்கெட்ன்ற ஒரு சிஸ்டமே கிடையாது. ஏன்னு கேட்டா உன்னதான் படிக்கவே விட மாட்டோம்,
வேலைக்கு போக மாட்டோம், பணம் இருந்தா தானே பாக்கெட் இருக்கணும், உனக்கு தான் பணமே இருக்காதே.
என்று இருந்த ஒரு சமூகம்.
பார்த்தீங்களா, பசங்களோட ட்ரெஸ்ஸில் பேக்கெட் இருக்குது, பெண்களோட ட்ரெஸ்ஸில் பேக்கெட்டே இல்லை. இதுதான் பெண்ணடிமைத்தனம். ஓ, அப்போ இத்தனை நாள் இங்கே நடந்தது ஆணாதிக்கம் இல்லையா, டெய்லர்ஸ் ஆதிக்கமா?
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார்.
அக்கா இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, விலையில்லா பாக்கெட் ப்ளவுஸ், விலையில்லா பாக்கெட் பாவாடை அப்படின்னு புரட்சிகரமான திட்டத்தெல்லாம் இவங்க கவர்மெண்ட்டுக்கு ப்ரப்போஸ் பண்ண போகிறாங்க.
காமராஜர் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வருவதற்கு முன்பே மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்திய ஆட்சி திராவிடர் இயக்கம்.
ஏமிரா இது திராவிட ஓலா. காமராஜருக்கு முன்னாடியே மதிய உணவு திட்டத்தை நாங்கள் தான் செயல்படுத்தணும் உருட்டிக்கிட்டு இருக்கு.
தேங்காய கொண்டு அடிச்சேன்னு வச்சுக்க, வான்னு புலந்துருவ நீ மரியாதை.
இண்டிபெண்ட் இந்தியாவில் காங்கிரஸுக்கு முன்னாடி வேறு எந்த பார்ட்டியுமே தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருந்தது கிடையாது. இதுங்க என்னடானா காமராஜருக்கே நாங்கள் தான் சொல்லி கொடுத்தோன்னு உருட்டிட்டு இருக்குங்க. வாயை வாடகை கூறுறதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன், இதனடா வியாபாரமே பண்ணிக்கிட்டு இருக்கு.
காமராஜர் மதிய உணவு திட்டத்தை
கொய்யால டம்சா கண்ணா.
அக்கா உருட்டுனதுலேயே தி ஒஸ்ட்டு உருட்டு இதுதான். அந்த உருட்டு ஒரு தடவை பார்த்துட்டு வாங்க.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொது நூலகங்களின் எண்ணிக்கை நாலாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி இரண்டு. மதுக்கடை எண்ணிக்கை நான் சொல்றேன் ஐநூத்தி சொச்சம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மதுக்கடை எண்ணிக்கை ஐநூத்தி சொச்சம்.
தமிழ்நாட்டில் மொத்தமாக ஒரு ஐநூறே டாஸ்மார்க் தான் இருக்குதாமா. அக்கா வர வர கட்டிங்க போட்டுட்டு தான் ஸ்டேஜ்லேயே ஏறுதுன்னு நினைக்கிறேன். ஏன் இப்படியெல்லாம் வளருது?
ஏன் இப்படி உளர்ற?
தமிழ்நாட்டில் நாலாயிரம் லைப்ரரி தான் இருக்குது, ஆனால் ஐயாயிரத்தி சொச்சம் டாஸ்மார்க் இருக்குது. இப்போ நான் படிக்கவா இல்லை குடிக்கவா அப்படின்னு தான் அக்கா கேட்க வந்தது. ஐயையோ அவசரத்தில் உண்மையை வளரிட்டோமே அப்படின்னு சொல்லி சமாளிக்க போய் தெரியாமல் ஐநூறு டாஸ்மாக்னு மாற்றி சொல்லிருச்சு. அதை ஏன்டா போட்டு எப்படி ட்ரோல் பண்ணுறீங்க? அக்கா உருட்டிலேயே ஒரு ஃபேமஸான உருட்டு இந்த உருட்டு தான்.
தாலிக்கு தங்கம் என்ற திட்டத்தை முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அறிவித்தார்.
எது?
தாலிக்கு தங்கம் என்ற திட்டத்தை முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அறிவித்தார்.
தாலிக்கு தங்கம் திட்டத்தை அவர் தான் அறிமுகப்படுத்தினாராமா. டேய், இது அவனுக்கு லிஸ்ட்லேயே கிடையாதுடா. இதனடா வாங்குற பேமெண்ட்டுக்கு மேலே ஓவர் டியூட்டி பார்த்துக்கிட்டு இருக்கு.
வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
இதில் எனக்கு ஒரு கற்பனை, ஒருவேளை இந்த ஸ்பாட்டில் அந்த அம்மா இருந்திருந்தா என்ன இருக்கும்?
நம்ம ஆத்தா, எங்க ஆத்தா மேல சத்தியம் நான் ஒரு அடுக்குமொழிக்காக போட்ட பிட்டு.
சங்ககால தமிழர்கள் எல்லாம் லிவிங் டுகெதரில் தான் வாழ்ந்திருக்காங்க. புரியல? அக்கா புரிய வைப்பாங்க, போய் கேட்டுவாங்க.
நீங்க பாதுகாக்க விரும்பக்கூடிய கலாச்சாரம் சங்ககால இலக்கிய
யாயும் யாயும் யாராகியரோ எந்தையும் நந்தையும் எம்முறை கேளீர்.
இவ்வளவுதான் லிவிங் டுகெதர்.
இந்த பாட்டுக்கு அர்த்தம் மண்ணில் விழுந்த மழைத்துளி மாதிரி நீ நானும் பிரியாமல் இருப்போம் அப்படின்றதான் அர்த்தமே தவிர இந்த அக்கா உருட்டின மாதிரி லிவிங் டுகெதருக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.
ஐயோ,
எங்க இந்தியா புடிச்சிங்க அவனை?
இந்த அக்கா உள்ளூரில் உருட்டுனது எல்லாத்தையும் எவனும் கேட்காம விட்டதோடைய பாவம் இது சங்ககால புலவர்கள் வரைக்கும் தோண்டி எடுத்து உருட்டிக்கிட்டு இருக்கு.
அப்படியா சரி சரி சரி.
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே. வகுந்து விடுவேன்.
சரிங்க சரிங்க.
எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன்.
கோவப்படாதீங்க.
செல்லுங்கள் தோழர்களே.
சரிங்க சரிங்க.
மனசாட்சியே இல்லாமல் இந்த உருட்டு உருட்டுதே எங்கேருந்துடா பிடிச்சிட்டு வந்தீங்க தற்குறி எல்லாம் ஆ, சாதா தற்குறி இல்லை இது திடல் தற்குறி.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.